ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my new vlog. Friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னோடய மொபைல், இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க மொபைல் வந்து இஎம்ஐயில் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து இந்த மந்தோட டென் மந்த் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ண போயிட்டுருக்கோம். ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிஷப் டேடி வந்து எதுக்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்காருன்னா, கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நெய்பர் வீட்டில் வந்து கல்யாணம், அதனால் செம்மையாக பாட்டு போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். விஜய், நம்ம தலைவர் விஜயோட பாட்டு போட்டிருந்தாங்க, அதுக்காக டான்ஸ் ஆடிட்டுருக்காரு. ஸோ நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெளில போவோம். பகலில் வந்து டைமே இருக்காது. ரிஷப் டேடி ஒர்க்லேருந்து போய் வருவார், ரொம்ப டயர்டாக இருப்பார். அதனால் பகலில் போக மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு ஈவினிங் டைம் ஃப்ரெஷ்ஷாக ஷாப்பிங் அந்த மாதிரி வெளில சுற்றிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பாப்பா இருக்கும்போது ஜாலியாக இருந்துச்சு. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இஎம்ஐயில் வந்து forty thousand Oppo Reno thirteen mobile வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அந்த மொபைல் வந்து தேர்ட்டி எயிட் தௌசண்ட் தான். டேக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு forty thousand friends. So ten மந்த்துக்குள்ளே வந்து காசு கட்டி முடிக்கணும். அதனால் வந்து டென் மந்த்து, நவம்பரோட டென் மந்த் வந்து கம்ப்ளீட் ஃப்ரெண்ட்ஸ். இஎம்ஐயில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட் டைம் மொபைல் வாங்கியிருந்தேன். எதுக்குடா வாங்கினேங்கிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 கஷ்டம். மாதம் ரெண்டாந்தேதி ஆனால் அக்கௌண்ட்டில் வந்து காசு இருக்கணும். கரெக்டாக காசு மார்னிங் ஆறு மணிக்கே வந்து காசு எடுத்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப டென் மந்த் வரைக்கும் எதுவும் சேவிங்ஸும் ஆக மாட்டேங்குது, ஒன்றும் ஆக மாட்டேங்குது இந்த இஎம்ஐ கட்டுறதுனால. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கையில் காசு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஏதாவது திங்ஸ் வாங்குங்க, இல்லைனா இஎம்ஐலேருந்து எப்பயுமே வாங்கவே வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இஎம்ஐ வேண்டான்னு சொல்லிட்டேன். அங்கே போன உடனே ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்தாங்க, அது மட்டும் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே போன உடனே எனக்கு ஒரு ஆசை ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கணும்னு ஒரு கனவு வேறு எனக்கு. என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லேப்டாப் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் நான் யூடியூப்பில் ஏதாவது சக்ஸஸ் ஆனேன்னா, ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது சக்ஸஸ் ஆ ஆனோம்னா அதுக்கப்புறம் தான் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எடிட்டிங் பண்ணுறதுக்கு வந்து லேப்டாப் வந்து மெயினாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு கம்ப்யூட்டர் வாங்கினா அதுக்கு மேலே நல்லது. பட் கம்ப்யூட்டர் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை. லேப்டாப் ரேட்டும் ரொம்ப ஹையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேர்ட்டி தௌசண்ட்க்கெலாம் லேப்டாப்பே கிடையாது. ஃபார்ட்டி அந்த மாதிரி ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ரேட்டை பார்த்த உடனே நான் மயங்கிட்டேன்.
பட்டு ஃப்யூச்சரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பில் ஒர்க் பண்ணி ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் வாங்கிக்கலான் இருக்கேன். இப்போதைக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பட்டு இஎம்ஐலலாம் வாங்கலை, ரெடி கேஷ் ரெடி பண்ணிட்டு தான் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இனிமேட்டு இஎம்ஐலாம் வாங்குறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி லேப்டாப் ரேட்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓவர் ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, லேப்டாப் ரொம்ப ரொம்ப ஆசை, கனவு ஃப்ரெண்ட்ஸ். பட் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை. அதனால் திரும்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து மனசை தேற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய மொபைல் இஎம்ஐயில் எப்போ வாங்கினேன்னா நேபாள் போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா, நான், அக்கா எல்லோரும் போயிருந்தோம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வாங்கின மொபைல். ஸோ குவாலிட்டி வந்து சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் Oppo Reno thirteen five G use பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ குவாலிட்டி சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ குவாலிட்டிக்காக தான் வாங்கியிருந்தேன். ஐஃபோன் வாங்கிறதுக்கு அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை friends. Oppo Reno thirteen five G mobile பற்றி சொல்லணும்னா ரேம் வந்து friends eight G B RAM, storage வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஸ்டோரேஜு. அதுக்கப்புறம் பேட்ரி லெவல் வந்து five thousand six hundred battery level friends. So super mobile. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஓப்போ ரெனோ தேர்ட்டீனில் தான் எடுத்தது. ஜஸ்ட்டு டென் மந்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது, ஒன் இயர் கூட ஆகலை. நான் வந்து இஎம்ஐயில் இனிமேட்டுக்கு வாங்கக்கூடாது எதுவுமேன்னு சொல்லியிருக்கேன். பட் ரிஷப் டேடி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளான் சக்ஸஸ் ஆனுச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அவர் திரும்ப இஎம்ஐயில் வந்து ஒரு திங்ஸ் வாங்க போகிறாராம், மெயின் தான் அதுவும். அந்த திங்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடிக்கு வந்து ரொம்ப முக்கியமான திங்ஸ். அதனால் வந்து வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. பட் என்னன்னு தெரில, இஎம்ஐ அது இதுன்ட்டு எவ்வளோ எவ்வளோ வரும்னு தெரில ரேட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு கிளம்பு கிளம்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி சவர்மா சாப்பிட்ணுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. ரொம்ப நாள் ஆச்சு சவர்மா வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சவர்மா வாங்கிட்டு, அதுக்கப்புறம் தம்பிக்கு பிடிச்ச மிக்சரு, முறுக்கு அந்த மாதிரி நைட்டு பசிக்கும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து ஈபி நூடுல்ஸு அது இதுன்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஐநூறுரூவா செலவானுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சவர்மா வந்து ஒரு சவர்மா நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஸ்பெஷல் நார்மல் வேறு இருக்கான். ஸ்பெஷல் வந்து நூறுரூவாவாம், நார்மல் வந்து எண்பது ரூபாவாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சவர்மா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து செகண்ட் டைம். ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்ருக்கேன், அது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து செகண்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் வந்து நான் சாப்பிட்டேன், ஆஃப் வந்து ரிஷப் டேடி சாப்பிட்டாரு. நல்லா இருந்துச்சு. சவர்மா சாப்பிட்ட உடனே எதுவுமே சாப்பிட தோணல ஃப்ரெண்ட்ஸ். வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து இது வந்து பொட்டேட்டோ சிப்ஸ், தம்பிக்காக, எனக்கு பிடிக்காது, ரிஷப் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது நவதானியம் இருக்குல்ல, அந்த மாதிரி பச்சை பயிறு அதெல்லாம் ஃப்ரை பண்ணி செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் செகண்ட் டைம் வாங்கி சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைம் வந்து அன்றைக்கி பாப்பா நேபாள் போகும்போது வாங்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதனால் திரும்ப வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஹோம்மேடாக செய்வாங்க பாருங்கள், மிச்சரு, முறுக்கு, காரா பூந்தி, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். லேஸு, குருக்குரி, டேடே மேடே அப்படின்னு சொல்லி பேக்கெட்டில் விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டோம். இஎம்ஐ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதத்தோட முடிஞ்சுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வெளில வந்திருக்கேன், லைவ் போடலான்னு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளில ஒரே கொசுக்கடி ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மஸ்கிட்டோ காயில் வாங்கியிருக்கோம். ரெண்டு காயில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பொருத்தி தான் லைவ் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். வெளில ஒரே கொசுக்கடி, உள்ளே போனால் பையனுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கொசு மஸ்கிட்டோ காயில் வந்து வாங்கியாச்சு.
கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜ் ப்ரோக்ராம் இல்லையா, இப்போ வந்து பாட்டு நிறுத்தியிருக்காங்க. இன்றைக்கி மத்தியானம் ஃபுல்லாக பாட்டு தான் பாடிட்டு இருந்துச்சு. ஸோ இனிமேட்டுக்கு ஃப்ரீயாக வந்து லைவ் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், எந்த தொந்தரவும் கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய vlog வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Bye friends.